இந்த தேசத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பை வாழ வைப்பது எது? அன்பு, அடுத்த மனிதனை நேசிக்கிற மனசு, ஐயோ பாவம் என்று இறங்குகிற இரக்க குணம், சரியானவன் எவன் தவறானவன் என்று புரிந்து கொண்டு அவனுக்கு ஏற்றபடி மரியாதை செய்யக்கூடிய புத்திசாலித்தனம். இது எல்லாவற்றையும் தொலைத்து விட்டு அதை கம்ப்யூட்டருக்குள்ளும் ஐடி இண்டஸ்ட்ரிக்குள்ளும் ஏடிஎம் மிஷினுக்குள்ளையும் தேடிட்டு இருக்கிறோம். ஆனா ஒரு சமூகம் அல்லது ஒரு நாடு டிரான்ஸ்ஃபார்மிங் ஸ்டேஜில் இருக்கிறப்போ வாழ்வியலில் சூழலில் மாற்றத்தை சந்திக்கிற அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் எல்லா நாடுகளுமே இப்படித்தான் இருந்திருக்கிறது. உலகத்தின் எல்லா நாடுகளும் பணக்காரனாவதற்காக விலை கொடுத்தது அன்பையும் பாசத்தையும் தான். நீங்க போய் பாருங்க, உலக நாடுகளுக்கு பயணம் செய்தவர்களுக்கெல்லாம் தெரியும். தன்னுடைய பழைய கட்டிடங்களை காப்பாற்ற லண்டன் அத்தனை பணம் செய்கிறது. அப்படியே ரிசர்வ் பண்ணி அப்படியே பத்திரமா வச்சிருக்காங்க ஓல்டு பில்டிங்ஸ் எல்லாத்தையும். தன்னுடைய பழைய கட்டிடங்களை காப்பாற்றுவதற்கு அவ்வளவு பணம் செய்து அதை நிலைநிறுத்த முடிகிற யூகேவால பண்பாட்டையும் குடும்பத்தையும் நிலைநிறுத்தவே முடியல. அப்பா அம்மாலாம் ஒன்னா உட்காந்து சாப்பிடுங்கன்னு துண்டு சீட்லாம் கொடுக்குறானுங்க. பிள்ளையெல்லாம் உட்காந்து ஒன்னா சாப்பிடுங்க, சிட் டுகெதர் அண்ட் ஈட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துண்டு சீட்டு தர்றாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம ஊர்ல அதெல்லாம் வரும். இப்பயே வந்துருச்சு. குடும்பத்தோடு அமர்ந்து ஒன்றாக அமர்ந்து உணவருந்துங்கள். லாஸ்ட் சப்பர் அளவுக்கு போயிடுவோம் போல். உலகின் பணக்கார நாடுகள் எல்லாரும் விலையாக கொடுத்தது தங்களுடைய வாழ்க்கையைத்தான். இந்தியா ஒரு பணக்கார தேசமாக வடிவெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த அபாயமணி அவசரமாக அவசியமாக அடிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன். இல்லைன்னா நாமும் அதே விலையை கொடுப்போம். அதே விலையை கொடுத்துதான் இந்தியா பணக்கார தேசமாக ஆக வேண்டும் என்ற அவசியம் ஏற்படும் என்றால் நாம் ஏழையாக இருப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. Let us be happy. சந்தோஷமா ஏழையா இருப்போம். சங்கடமா பணக்காரனா இருக்கிறத விட சந்தோஷமா ஏழையா இருக்கிறது எவ்வளவோ நல்லது. கிராமத்துல இருக்கவங்களாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நிம்மதியா இருக்கான், ஹாப்பியா இருக்கான். எல்லாம் மொக்கச்சாமி தண்ணி பாய்ச்சி விட்டு அப்படியே வயலுக்கு லேசா திருப்பி விடுறான்னு இவனால உரிமையா சொல்ல முடியும். இங்க சொல்லிட முடியுமா? நீங்க என் வேலையை நீ கொஞ்சம் பாருன்னு உன் சம்பளத்துல பாய் தர்றியா அப்படிமா. எல்லாம் காசின் அடிப்படையிலே கணக்கு செய்யப்படுகிறது. அம்மாவுக்கு கொடுக்கிற முத்தத்தில் தொடங்கி காதலிக்கு கொடுக்கிற பரிசு வரை காசு விளையாடுகிறது. எல்லாவற்றிலும் கணக்கு பார்க்கப்படுகிறது. 50 பவுன் போட்டுட்டு வந்த பொண்டாட்டிக்கு 5 பவுன்ல செயின் எடுத்து கொடுக்கலாம். இவ போட்டுட்டு வந்தது 20 பவுன், 2 பவுன் போதும் என்று நினைக்கக்கூடிய அளவு we are corrupted. We are corrupted like mad. இதை ஒருவன் சொல்லுகிற போது உள்ளுக்குள் கூசும், லேசாக கூச்சமாக இருக்கும். கண்ணாடியில் உங்கள் முகத்தை இந்த நிமிடம் பார்த்துவிடக் கூடாது என்ற மனது பதைபதைக்கும். ஆனாலும் அதுதான் உண்மை. இந்த சுய விமர்சனம் இல்லாமல் இந்த தேசம் அடுத்த நிலைக்கு போய்விட முடியாது. நீங்கள் ஏழையாயிருப்பது முக்கியமா சந்தோஷமாயிருப்பது முக்கியமாங்கிற ஒரு முடிவுக்கு வரணும். பணக்காரனாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்குள்ள நம்ம போகணும்னா நம்முடைய சோசியல் வேல்யூஸையும் சிஸ்டமையும் அடுத்தவனை நேசிக்கிற மனசையும் அடுத்த தலைமுறைக்கு தவறாம நாம சொல்லி தந்துதான் ஆகணும்.
தெய்வம்னா திட்டக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக எல்லாருக்கும் பட்டு சாத்தி சாத்தியே சாமிக்கு கோபம் வந்தா கூட சுனாமி வந்துருது. ஆனா யாராவது ஒருத்தர் சொல்லணும்ல, ஒரு பிள்ளைக்கு எப்போதாவது கோபம் வரும், அந்த பிள்ளை நான் என்று நினைச்சுக்கோங்க, அவ்வளவுதான். யாராவது ஒரு பிள்ளை பேசணும்ல. நான் சொல்ற போது யாருமே கோவப்படல, எல்லாரும் மண்டே மண்டே ஆட்டுறீங்களே, மனசாட்சி குத்தி தானே ஆட்டுறோம். மிடில் கிளாஸ் பயம், பயப்படாதீங்க. இந்த தேசம் அழிந்து போகாது, நம்முடைய பிள்ளைகள் மோசம் போக மாட்டார்கள். உலகின் மிகப்பெரிய அறிவாளிகளை பெற்றிருக்கிற அப்பா அம்மாக்கள் நீங்கள் எதற்கு வஞ்சாதீர்கள். அமெரிக்கா அஞ்சட்டும் உங்களுக்காக, ஐரோப்பா அஞ்சட்டும் உங்களுக்காக. உலக நாடுகள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அறிவாளி கூட்டத்தை பெற்று வைத்திருக்கிற நாம் ஒரு நாளும் மிடில் கிளாஸ் பயத்தோடு நம்முடைய பிள்ளைகளை புத்தக புழுவாகவும் சமூக நீதிக்கு வெளியே இருக்கக்கூடிய விலங்குகளாகவும் வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் இந்த சாதிக்க பிறந்த கூட்டம் அது. உலகமே ஒட்டுமொத்தமாக சுருங்கி போனாலும் ஆளப்போவது உங்கள் வீட்டு பிள்ளை ஒன்று மட்டும்தான். Let us have the confidence. உலகம் முழுக்க இந்திய பிள்ளைகள் மீது அபாரமான நம்பிக்கை வைத்திருக்கிறது. அவர்களை ஐயோ பாவம் என்று ஏடிஎம் மிஷின் ஆக்கி வைத்திருக்கிறோம். என்ன செய்யணும்? இம்மிடியட்டா தம்பி இப்படி பண்ணணும். எதிர்விட்டுல அவன்லாம் கேம்பஸ்ல 24,000 ரூபாய் சம்பளத்துல உடனடியாக அவன் ஓவியம் வரைஞ்சிட்டு இருக்க பிள்ளை கையை ஒடிக்கிறது. அதெல்லாம் வேண்டே வேண்டாம். நீ இன்ஜினியர் ஆயிட்டா போதும், இந்தியாவில் எல்லாரும் சாப்பிடலாம். இந்தியாவிலே செங்கல் ஃபேக்டரிக்கு ஆள் கிடையாது, ரப்பர் இண்டஸ்ட்ரிக்கு ஆள் கிடையாது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு ஆள் கிடையாது, ஆர்கானிக் கெமிஸ்ட்ரிக்கு ஆள் கிடையாது, மீடியாவுக்கு ஆள் கிடையாது. எல்லாம் எங்க போயிட்டாங்க? பிறந்த பிள்ளைகளை எடுத்த உடனே பாப்பா மக்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஒன்று தெரியுமா? சமீபத்திய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். உங்களை விட அடுத்த தலைமுறை, எங்க தலைமுறை பயங்கர மோசம். நீங்களாவது லேசு பாசு, எங்க ஜெனரேஷன் கொடூரம். பிறந்த பிள்ளைகளை எந்த விளையாட்டில் அதிகமாக இந்திய அம்மா அப்பாக்கள் அனுமதிக்க விரும்புகிறார்கள் என்று ஒரு சர்வே சமீபத்திலே நடந்தது. என்ன கேமா இருக்கும்? ஏன்? காசு. சச்சின் டெண்டுல்கர் மாதிரி இந்தியாவோட கௌரவத்தை காப்பாத்துறதெல்லாம் கிடையாது. எப்படினாலும் கிரிக்கெட் விளையாடினா பொழைச்சிக்கலாம். காசு கொட்டும் கொட்டுன்னு கொட்டும். மேட்ச்ல ரன் அடிக்கிறோமோ இல்லையோ, விளம்பரத்துல வந்து தலையை போதுனா காசு கன்ஃபார்மா உண்டு அப்படிங்கிறப்ப கிரிக்கெட் கத்துக்குவோம். எது விலை போகுமோ அதை கலையையும் விளையாட்டையும் அறிவியலையும் கூட காசோடு தொடர்பு படுத்திவிட்ட அளவு மழுங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்கி வைத்திருக்கிறோம். கொஞ்சம் கூட பயப்படாம். பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருக்கக்கூடிய இந்த கிடங்குகள் ஒரு நாள் தன்னுடைய பூட்டுகளை உடைத்துக் கொண்டு வெளியே வந்து உங்களை கேள்வி கேட்கும். நான் வளர்த்த பிள்ளை என்னை எப்படி கேள்வி கேட்கிறான்? இவனை எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் படிக்க வச்சேன், இவனுக்கு எவ்வளவு பணம் கட்டினேன், இவனை இன்ஜினியரிங் காலேஜில் சீக்க நான் யார் யார் காலில எல்லாம் விழுந்தேன், அவன் அதெல்லாம் உங்களை கேட்கவே இல்லை. உண்மை அதுதான். நீ அப்பாவாயிரு என்றவன் கேட்டான், நீ அம்மாவாயிரு என்று அவன் கேட்டான். ஆனால் அம்மா வீட்டுக்குள் டீச்சராயிருந்தார், அப்பா வீட்டுக்குள் போலீஸ்காரராயிருந்தார், பிள்ளை திருடனாயிருக்கிறான். No other.
அவனை அவனாக வளரவிடாமல் ஐயோ பாவம் என்று பயந்து பயந்து நீங்கள் செய்ததனுடைய வெளிப்பாடுதான் ஜப்பான் பூகம்பத்திற்கு இன்றைய இளைஞன் முன்வைக்கக்கூடிய சுனாமியில சும்மிங் அடிக்கிறோங்கிற டயலாக். கொஞ்சம் கூட லஜ்ஜை இல்லாமல் போய் கொண்டிருக்கிற அடுத்த தலைமுறை என்ன செய்துவிடும்? எந்த நம்பிக்கையில் இந்த சமூகத்தை விட்டுவிட்டு நீங்கள் போக போகிறீர்கள்? இவர்களெல்லாம் பிழைத்து கிடப்பார்கள் என்று எந்த நம்பிக்கை உங்கள் இருக்கிறது? உங்கள் பேரப்பிள்ளை நிற்பதற்கு இந்த சமூகத்தில் இடம் இருக்கிறதா? பசியார தண்ணீர் கிடைத்து விடுமா? உங்கள் பேரப்பிள்ளைக்கு சுதந்திரமான சுத்தமான காற்று கிடைத்து விடுமா? 11 மணிக்கு மேல் இரவில் பயம் இல்லாமல் அது போய்விடுமா? ஒரு நாள் அந்த பிள்ளை அடிபட்டு விழுந்தால் ஓடி வந்து தூக்கிவிட மனசு இருக்குமா? இதையெல்லாம் தொலைத்து விட்டு போய்விட்டு கலாச்சாரத்தை கேவலம் சினிமாவிலும் வேட்டியிலும் சேலையிலும் தேடுவது எந்த வகையில் நியாயம்? இந்தியனுடைய கலாச்சாரம் என்பது சக மனிதனை நேசிப்பது. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவரான நன்மையும் செய்து விடையில் என்பது மட்டும்தான் இந்திய கலாச்சாரம். பட் அதெல்லாத்தையும் விட்டுறோம். மேம்போக்காக கலாச்சாரத்தினுடைய அடையாளங்களை தொங்கிக் கொண்டு, பணம் பண்ணுவதை வைத்து தொங்கிக் கொண்டு எத்தனை கலை அழித்தோம் சொல்லுங்க? எவ்வளவு போச்சு? எது எல்லாம் உயர் மக்களுடைய கலை என்று நம்பப்படுகிறதோ அதை மட்டுமே கொண்டாடுகிற மனசு. கரகம் போச்சு, ஒயிலாட்டம் போச்சு, மயிலாட்டம் போச்சு, தப்பாட்டம் போச்சு, தேவராட்டம் போச்சு, அத்தனையும் போச்சு. எங்க புள்ள பரதநாட்டியம் கத்துக்குது. ஏன்னா பத்மினி பரதநாட்டியம் ஆடினாங்க, நாங்களும் ஆடுவோம். பரதநாட்டியம் ஆடுகிறவர் சினிமாவில் வரலாம், அதானே ஐடியா. பரதநாட்டியம் மேம்பட்ட ஒரு கலை, பரதநாட்டியம் கீழான ஒரு கலைன்னு நான் சொல்லலை. ஆனால் மந்தையாட்டு கூட்டம் போல வியாபார விருத்திக்காக பந்தய குதிரைகளாக பிள்ளைகளை மாற்றிட்டோம். அதானே யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கிறது. நீண்ட காலமாக பகைமை பாராட்டும் என்னுடைய எதிர் வீட்டுக்காரனிடம் ப்ரூவ் பண்ணுவதற்கு எனக்கு ஒரு கேடயம் தேவைப்படுகிறது. அதன் பெயர் ஒரு பேர் வச்சிடறோம், சுப்பேன் குப்பேன் முனிசாமின்னு குதிரை மாறி கட்டி விட்டு ப்ரூவ் பண்ணி காட்டுறான் பார். உன் பையன் பிஇல எத்தனை மார்க்கடா? 75. என் பிள்ளை 76 மார்க்காது எடுப்பான். நீங்கள் யாரையோ தோற்கடிக்க சமூகத்தை தோற்கடிக்கிறோம். யாரையோ ஜெயித்து விட்டதாக நம்பி சொந்த வாழ்க்கையில் தோற்றுக் கொண்டிருக்கிறோம். சமூகத்துடைய தட்டுகளை உடைப்பதற்கான தன்னம்பிக்கையோடு புறப்பட வேண்டிய ஒரு சமூகத்தை, ஒரு இளைஞர் கூட்டத்தை பொட்டிக்குள் அடைத்து பாம்பாட்டி போல மகுடு ஊதி நேரா கிளம்பி ஐடி ஆபீஸ்ல போய் இந்த சீட்டுல உட்காருன்னு ஆர்டர் போடுறோம். இந்தியாவை ஐடியா சார் காப்பாத்துது. அமெரிக்காவில் போய் பணம் பண்ணி நம்முடைய பிள்ளைகள் அனுப்புகிற பணத்தை விட செங்கல் சூளையில் வெந்து துபாயில பாலத்துக்கு கீழே தொங்கி வெள்ளை அடிச்சுக்கிட்டு ராத்திரி ஒன்று குடுத்தனத்துல படுத்து தூங்கிட்டு ஒரு ரூம்ல 26 பேர் வாழ்ந்துகிட்டு எமிரேட்ஸ்லையும் மிடில் ஈஸ்ட்லையும் சிங்கப்பூர்லையும் மலேசியாலையும் கக்கூஸ் கழுவிட்டு அனுப்புற பணத்துல தான் சார் இந்தியாவுடைய அந்நிய செலாவணி அதிகம். அந்த பணம் தான் இங்க திரும்புது. அவனை பத்திலாம் நம்ம கவலைப்பட்டதே கிடையாது. கஷ்டப்பட்டு படிக்க வேண்டும், இன்ஜினியரிங் படிக்க வச்சு எப்படியாவது அமெரிக்கா ஏத்துட்டு ஏர்போர்ட்ல கண்கலங்கி டாட்டா காட்டிட்டு திரும்பி வந்துட்டா போதும். 3 வருஷம் சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பயலுக்கு ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி அனுப்பி வச்சுட்டு ஊர்ல இருக்கவன்ட்ட எல்லாம் புலம்புவாங்க, இவன் என்னை கண்டுக்கிறதே இல்லை. அவனை அவனே கண்டுக்க முடியாது.
என் பேரனை பேத்திலையும் நான் கம்ப்யூட்டர்ல பார்த்தேன். இதுல பெருமை இருக்கும் கொஞ்ச நாள் வரைக்கும். அதை தொட்டு பார்க்க முடியாமல் ஒரு அப்பாவும் தாத்தாவும் பாட்டியும் இருக்கிற தடுமாற்றம் இருக்கிறது. ஐயோ, அதை அனுபவிக்கிறவனுக்கு தான் அதனுடைய வேதனை தெரியும். அந்த சோகத்தை சொல்ல முடியாமல் தான் வெளியிலே பெருமை அடித்துக் கொள்வது கம்ப்யூட்டர் வழியாய் என் பேர பிள்ளையை கொஞ்சினேன் என்று. வெளிநாடுகளிலே வேலை பார்க்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் அடிக்கடி சொல்வது அந்த நாட்டுடைய பிரபல்யங்களை பற்றி மிக அழகா சொல்லுவாங்க. ஆனால் அதன் பின்னணியிலே மிகப்பெரிய உளவியல் காரணம் என்று ஒளிந்திருக்கும். அண்டி பிழைக்க வந்த இடத்திலே அமைதியாக இருக்க வேண்டிய நெருக்கடி இருக்கிறதே, ஒரு உரிமையை கூட எழுப்ப முடியவில்லை என்கிற குறுகுறுப்பும் குற்ற மனசாட்சியும் அடுத்தவனுக்கு தெரிந்துவிடக்கூடாது. நீங்க கேட்காமலே போனோடனே முதல்ல சொல்லுவாங்க, எங்க நாடு சூப்பர் தெரியும்லன்னு. நீங்க போய் பாருங்க, சிங்கப்பூர்லயோ மலேசியாலயோ இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள்ட்ட போய் நீங்க பேசுங்க, நீங்களே ஓபன் பண்ண மாட்டீங்க. ஏ ரொம்ப நல்லா இருக்குப்பா இந்த ஊர்னா, நீங்க ஓப்பனே பண்ண வேணாம். போனோடனே உங்களுக்கு காஃபி கொடுத்துட்டு, இங்க எல்லாமே டிசிப்ளினா இருப்பாங்க, இங்கெல்லாம் முறையா இருக்கும், எல்லாம் வரிசையா போவாங்க. போலீஸ்காரன் எங்க இருக்கானே தெரியாது, டக்குன்னு வந்துருவான். பாத்தீங்களா சிக்னல் இல்ல, நின்னுதான் போகணும். இது எல்லாம் அங்க இருக்கக்கூடிய நேர்மையும் அங்க இருக்கக்கூடிய அழகியலையும் புலங்காகிதமாக உங்களிடம் சொல்லுவதில்லை. உன்னை போல் சுதந்திரமாக நான் வாழவில்லை, ஆனால் அதை மறைக்க விரும்புகிறேன் என்று மனசாட்சி குத்துவதால் வருகிற வார்த்தை. இங்க வர சொல்லுங்க, தாராளமா வர சொல்லுங்க. நான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வந்தேன். சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் என்னை நண்பர்களை சந்தித்த போது கடைசியாக அவர்களிடம் ஒன்று மட்டும் சொல்லிவிட்டு வந்தேன். இது தேசம் சட்டத்தால் ஆளப்படுகிற தேசம். சட்டத்தால் ஆளப்படுகிற தேசத்திலிருந்து நீ என்ன வேண்டுமானாலும் பேசலாம். நம்முடைய தேசம் சமூக விழுமியங்களால் ஆளப்படுகிற தேசம். நான் தவறு செய்கிற போது என்னுடைய தாத்தா நினைவுக்கு வருகிறார், போலீஸ்காரன் நினைவுக்கு வரல. நான் கட்டுப்பாடுகளை கலாச்சாரத்திலிருந்து கற்றுக்கொண்டிருக்கிறேன். இங்கே லத்தி மூலமா நீ கத்துக்கிட்டு இருக்க. இந்த ஊரில் போலீஸ்காரன் லத்திக்கு பவர் அதிகம். நம்ம ஊர்ல அவ்வை பாட்டி வச்சிருக்கிற குச்சிக்கு தான் பவர் அதிகம். அறம் செய்ய விரும்பு, அவ்வளவுதான். நீ நாளைக்கு வா, சென்னைக்கு வா, வந்து இறங்கு. சிக்னல் நீ நிக்கிற, எல்லோ விழுகுது, நீ கிராஸ் பண்ற. ஏன்னா அடுத்து ரெட் விழுகிறதுக்கு முன்னால போயிடலாங்கிற ஒரு நம்பிக்கையில கிராஸ் பண்ற. அப்போ உன்னை போலீஸ்காரன் பிடிச்சா கட்டாயமா நீ அவனை கேட்ப, ஏன் நான் ஒன்னும் ரெட்டு விழுகலையே, அதுக்கு முன்னால வந்துட்டல, இப்ப என்ன பிரச்சனை, நீ உடனடியா கேள்வி கேட்ப. ஏன் தெரியுமா? உனக்கு தெரியும் அது ஓ ஊர், அந்த ஊரு இங்க எனக்கு கேள்வி கேட்க உரிமை இருக்குன்னு நீ நம்புற, அதனால அங்க கேள்வி கேட்கிற. இங்கேயும் நீ சட்டத்துக்கு பயப்படல, அங்கேயும் நீ சட்டத்துக்கு பயப்படல. அங்க சட்டத்துக்கு பயந்து வாழ வேண்டியிருக்கிறது, இங்கே சமூகத்திற்கு பயந்து வாழ வேண்டியிருக்கிறது. சமூக விழுமியங்களின் அடிப்படையில் வளர்ந்த ஒரு சமூகத்தினுடைய பிரஜைகளை சட்டத்தினுடைய பிரஜைகளாக மாற்றி வச்சிருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, எல்லாத்துக்கும் தண்டனை. பெத்த அப்பா அம்மாவை காப்பாத்தலைன்னா போலீஸ் பிடிச்சிட்டு போயிரும். இந்தியால ஒரு சட்டம் வந்துருச்சு சார். இதை விட பேர் அவமானம் ஒண்ணுமே கிடையாது. வேற என்ன வேணும் இதை விட? அப்பா அம்மாவை காப்பாற்றாத பிள்ளைகளை சட்டம் தண்டிக்கும் என்கிற அளவுக்கு நம்முடைய மனசாட்சி மழுங்கி போயிருக்கிறது என்றால் யாருடைய குற்றம்? யாரு உருவாக்கணும்? எல்லாம் சுயம்புவா? திடீர்னு 15 வயசுல உங்களுக்கு பிள்ளையா வந்தானா? இல்லையே, பிறந்ததிலிருந்து வளர்ந்த பிள்ளைதானே அது.
மனுஷால மனுஷால நேசிக்கணும்னு சொல்லி வளர்க்கப்பட்ட குடும்பத்துல தம்பி சில்லற காசு கிடக்கு எடுத்து பத்திரமா வைடான்னு சொல்ல ஆரம்பிச்சதுல தொடங்குச்சு பிரச்சனை. பணம் மட்டும் வாழ்க்கையை தீர்மானித்து விடும் என்று அப்பா அம்மாக்கள் பயந்து பயந்து நம்ப ஆரம்பித்ததனுடைய விளைவு பணம் மட்டுமே எதையும் தீர்மானிக்கும் என்ற முடிவுக்கு இளைஞன் வந்து விட்டான். It is no other go now. திருநெல்வேலியில் இருக்கிற அம்மாவையும் அப்பாவையும் சென்னையிலிருந்து போய் பார்த்து வருவதற்கான செலவு குறைந்தபட்சம் 1000 ஆகிறது. ஒரு போனில் முடித்துக் கொள்ளலாம் என்கிற அளவுக்குத்தான் என் மனசாட்சி இடம் கொடுக்கிறது என்றால் குற்றவாளி நான் அல்ல, என்னை வளர்த்தவர்கள் தான். ரைட்டு, பிரச்சனை ஆயிருச்சு, நீ புதுசா எதையே கிளப்புற, லேசா பயமா தான் இருக்கு அப்படின்னு தோன்ற எல்லாருக்கும் ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன். It's high time that we have to rediscover our value system. By long use a good custom may spoil in this world என்று சொல்லுவார்கள். ஒரு நீண்ட கால பழக்கத்திற்கு பிறகு ஒரு சிறந்த பண்பாட்டு அடையாளம் அழிய ஆரம்பிக்கும். அதுதான் இந்தியாவில் நடக்குது. ஒரு தேசத்தை நீ அழிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் அந்த தேசத்தினுடைய கட்டமைப்பை முதலில் அழி. இதுதான் உலகத்தினுடைய மிகப்பெரிய போர் சூத்திரம். கத்தி எடுத்து போய் குத்துறதெல்லாம் அப்புறம்தான். ஒரு தேசத்தை நீ அழிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் அந்த தேசத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பின் மீது முதலில் கைவை, தேசம் தானாக விழும். இந்த தேசத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பை வாழ வைப்பது எது? அன்பு, அடுத்த மனிதனை நேசிக்கிற மனசு, ஐயோ பாவம் என்று இறங்குகிற இரக்க குணம், சரியானவன் எவன் தவறானவன் என்று புரிந்து கொண்டு அவனுக்கு ஏற்றபடி மரியாதை செய்யக்கூடிய புத்திசாலித்தனம். இது எல்லாவற்றையும் தொலைத்து விட்டு அதை கம்ப்யூட்டருக்குள்ளும் ஐடி இண்டஸ்ட்ரிக்குள்ளும் ஏடிஎம் மிஷினுக்குள்ளையும் தேடிட்டு இருக்கிறோம். ஆனா ஒரு சமூகம் அல்லது ஒரு நாடு டிரான்ஸ்ஃபார்மிங் ஸ்டேஜில் இருக்கிறப்போ வாழ்வியலில் சூழலில் மாற்றத்தை சந்திக்கிற அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் எல்லா நாடுகளுமே இப்படித்தான் இருந்திருக்கிறது. உலகத்தின் எல்லா நாடுகளும் பணக்காரனாவதற்காக விலை கொடுத்தது அன்பையும் பாசத்தையும் தான். நீங்க போய் பாருங்க, உலக நாடுகளுக்கு பயணம் செய்தவர்களுக்கெல்லாம் தெரியும், தன்னுடைய பழைய கட்டிடங்களை காப்பாற்ற லண்டன் அத்தனை பணம் செய்கிறது. அப்படியே ரிசர்வ் பண்ணி அப்படியே பத்திரமா வச்சிருக்காங்க ஓல்டு பில்டிங்ஸ் எல்லாத்தையும். தன்னுடைய பழைய கட்டிடங்களை காப்பாற்றுவதற்கு அவ்வளவு பணம் செய்து அதை நிலைநிறுத்த முடிகிற யூகேவால பண்பாட்டையும் குடும்பத்தையும் நிலைநிறுத்தவே முடியல. அப்பா அம்மாலாம் ஒன்னா உட்காந்து சாப்பிடுங்கன்னு துண்டு சீட்லாம் கொடுக்குறானுங்க. பிள்ளையெல்லாம் உட்காந்து ஒன்னா சாப்பிடுங்க, சிட் டுகெதர் அண்ட் ஈட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துண்டு சீட்டு தர்றாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம ஊர்ல அதெல்லாம் வரும். இப்பயே வந்துருச்சு. குடும்பத்தோடு அமர்ந்து ஒன்றாக அமர்ந்து உணவருந்துங்கள். லாஸ்ட் சப்பர் அளவுக்கு போயிரும். உலகின் பணக்கார நாடுகள் எல்லாரும் விலையாக கொடுத்தது தங்களுடைய வாழ்க்கையைத்தான். இந்தியா ஒரு பணக்கார தேசமாக வடிவெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த அபாயமணி அவசரமாக அவசியமாக அடிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன். இல்லைன்னா நாமும் அதே விலையை கொடுப்போம். அதே விலையை கொடுத்துதான் இந்தியா பணக்கார தேசமாக ஆக வேண்டும் என்ற அவசியம் ஏற்படும் என்றால் நாம் ஏழையாக இருப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. Let us be happy. சந்தோஷமா ஏழையா இருப்போம்.
சங்கடமா பணக்காரனா இருக்கிறத விட சந்தோஷமா ஏழையா இருக்கிறது எவ்வளவோ நல்லது. கிராமத்துல இருக்கவங்களாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நிம்மதியா இருக்கான், ஹாப்பியா இருக்கான். இல்ல மொக்கச்சாமி தண்ணி பாய்ச்சி விட்டு அப்படியே வயலுக்கு லேசா திருப்பி விடுறான்னு இவனால உரிமையா சொல்ல முடியும். இங்க சொல்லிட முடியுமா? நீங்க என் வேலையை நீ கொஞ்சம் பாருன்னு உன் சம்பளத்துல பாய் தர்றியா அப்படிமா. எல்லாம் காசின் அடிப்படையிலே கணக்கு செய்யப்படுகிறது. அம்மாவுக்கு கொடுக்கிற முத்தத்தில் தொடங்கி காதலிக்கு கொடுக்கிற பரிசு வரை காசு விளையாடுகிறது. எல்லாவற்றிலும் கணக்கு பார்க்கப்படுகிறது. 50 பவுன் போட்டுட்டு வந்த பொண்டாட்டிக்கு 5 பவுன்ல செயின் எடுத்து கொடுக்கலாம். இவ போட்டுட்டு வந்தது 20 பவுன், 2 பவுன் போதும் என்று நினைக்கக்கூடிய அளவு we are corrupted. We are corrupted like mad. இதை ஒருவன் சொல்லுகிற போது உள்ளுக்குள் கூசும், லேசாக கூச்சமாக இருக்கும். கண்ணாடியில் உங்கள் முகத்தை இந்த நிமிடம் பார்த்துவிடக் கூடாது என்ற மனது பதைபதைக்கும். ஆனாலும் அதுதான் உண்மை. இந்த சுய விமர்சனம் இல்லாமல் இந்த தேசம் அடுத்த நிலைக்கு போய்விட முடியாது. நீங்கள் ஏழையாயிருப்பது முக்கியமா, சந்தோஷமாயிருப்பது முக்கியமாங்கிற ஒரு முடிவுக்கு வரணும். பணக்காரனாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்குள்ள நம்ம போகணும்னா நம்முடைய சோசியல் வேல்யூஸையும் சிஸ்டமையும் அடுத்தவரை நேசிக்கிற மனசையும் அடுத்த தலைமுறைக்கு தவறாம நாம சொல்லி தந்துதான் ஆகணும். எஸ், பிள்ளைகள் அப்படி இருந்தால் என்ன, பேர பிள்ளைகளை கையில பிடிங்க, தப்பு ஒண்ணும் இல்லையே. ஆரம்பத்தில் சொல்லிக் கொடுத்த அந்த பழைய பாட்டை திரும்ப சொல்லிக் கொடுங்க. பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் எத்தனையோ பாடத்திட்டங்களை வகுப்புகளை வைத்திருக்கிறது. இன்றைக்கு நான் ஆழமாக நம்புவது அவர்கள் துரத்தி அடித்த நீதி போதனை வகுப்பை தான். அதுதான் ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய மிக முக்கியமான விஷயம். அதுல மார்க் இல்லைன்ட்டு அதை எடுத்துட்டாங்க. மார்க் தராத எதுவும் பணம் தராத எதுவும் இப்போது வேண்டாம். அது யாரா இருந்தாலும் சரி, பங்காளியா இருந்தாலும் சரி, சொந்தக்காரனா இருந்தாலும் சரி, அண்ணனா இருந்தாலும் சரி, தம்பியா இருந்தாலும் சரி, பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் பணம் தராத எதுவும் எனக்கு வேண்டாம் என்கிற அளவுக்கு அடுத்த தலைமுறை மிக தயாராக இருக்கிறது. நீங்கெல்லாம் ஒரு காலத்துல பொண்ணு பார்த்தப்போ என்ன சொன்னீங்க? நல்ல பிள்ளையா இருக்கணும், வீட்டுக்கு அடங்கின பிள்ளையா இருக்கணும், குடும்பத்தை நேசிக்கிற பிள்ளையா இருக்கணும், எங்க எல்லாரையும் நல்லா பார்த்துக்கணும், நாங்கள் அந்த பிள்ளைய பார்த்துக்கணும். இப்ப யார்சிக்கெல்லாம் மாத்தியாச்சு. மாடர்னா இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், எனக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க வீட்டுல இருந்து ஹெல்ப் பண்ணணும், அண்ணன் தம்பி இல்லைன்னா பெட்டர், கன்ஃபார்மா கொழுந்தியா இருக்கணும். ஏன்? செட்டில்மெண்ட் is marriage என்று சொல்லுவார்கள். மேரேஜ் is a settlement என்று இருந்தது போய் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயமே செட்டில் ஆகிறதுக்காக நடக்குது இப்ப. அப்படிதானே? மேரேஜ்ங்கிறது செட்டில் ஆகிறதுக்காக நடக்குது.
குறள் 312. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மருத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை.
கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். குறள் 312. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். குறள் 312. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். குறள் 312. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். குறள் 312. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். குறள் 312. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கருவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை.
கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். குறள் 312. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கரவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். குறள் 312. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கரவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். குறள் 312. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கரவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும். குறள் 312. கருத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. ஒருவன் கரவு கொண்டு துன்பம் செய்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நம்மீது கோபம் கொண்டு தீமை செய்தாலும் பதிலுக்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. சினங்கொண்டு சொல்லாலோ செயலாலோ ஒருவன் துன்பம் தரும்போது அந்த துன்பத்தை அவனுக்கு திரும்பச் செய்யாமல் தாங்கிக் கொள்வதே சிறந்த மனிதரின் கொள்கையாகும்.